திரௌபதியின் பிரார்த்தனை காப்பாற்றும் கண்ணன். கர்ணன், அடிமைகளாகிவிட்ட இந்த பாண்டவர்கள் உனக்கு எஜமானர்கள் அல்ல, திருதராஷ்டிர புத்திரர்களே எஜமானர்கள் என கூறினான். அதன் பிறகு துரியோதனன் பாண்டவர்களை பார்த்து, அடிமையாகிவிட்ட இவர்களுக்கு எதற்கு அஸ்திரங்கள்? அஸ்திரங்களை கழற்றி எறியுங்கள் என்றான். பாண்டவர்கள் அணிந்திருந்த அஸ்திரங்கள் அகற்றப்பட்டது. அதன் பிறகு துரியோதனன் தன் தம்பி துச்சாதனனை பார்த்து, துச்சாதனா, இந்த தாதியின் துயிலை உரி என கூறினான். இதை கேட்டு அவையில் இருந்தவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் தலை குனிந்து நின்றனர். திரௌபதி தன்னை இத்துயரத்தில் இருந்து காப்பாற்றும்படி அனைவரிடமும் வேண்டிக் கொண்டாள். ஆனால் யாரும் முன்வரவில்லை. துச்சாதனன் திரௌபதியின் உடையை கையில் எடுத்தான். திரௌபதி அவையில் இருந்தோரை பார்த்து, நீங்கள் யாரும் என்னை காப்பாற்ற வேண்டாம். என்னை காப்பாற்ற நிச்சயம் வாசுதேவன் வருவார் என கூறினாள். அதன்பின் திரௌபதி தன் இரு கைகளை கூப்பி கண்ணனை மனதார வேண்டினாள். துச்சாதனன் பாஞ்சாலியின் துகிலை உரிய ஆரம்பித்தான். திரௌபதி, கண்ணா, கோவிந்தா, உன்னை நான் சரணடைகிறேன். என் மானத்தை காத்து அருள் புரிய வேண்டும் என வேண்டினாள். திரௌபதிக்கு கண்ணனின் அருள் கிடைத்தது. துச்சாதனன் திரௌபதியின் துயிலை உரிய உரிய அவளின் சிறு அங்கமும் தெரியாமல் கிருஷ்ணன் காப்பாற்றினார். திரௌபதியின் துயில் உரிய உரிய வளர்ந்து கொண்டே போனது. கடைசியில் துச்சாதனன் திரௌபதியின் துயிலை உரிய முடியாமல் மயக்கம் அடைந்தான். இதை பார்த்து அங்கிருந்தவர்கள் வியப்படைந்தனர். துரியோதனன் கோபம் அடைந்தான். அதன் பிறகு தனக்கு யாரும் உதவ முன்வராததை எண்ணி திரௌபதி அழுதாள். அவமானத்தால் பொங்கி எழுந்த திரௌபதி, துச்சாதனனின் இரத்தத்தை என் தலையில் நனைக்கும் வரை நான் என் கூந்தலை முடியமாட்டேன். இது என் சபதம் என கூறினாள். திரௌபதியின் இந்த சபதத்தைக் கண்டு அவையில் இருந்தோர் அனைவரும் கதிகலங்கினர். பீமன் கோபங்கொண்டு எழுந்தான். விண்ணவர் மேல் ஆணை, கண்ணன் மேல் ஆணை, திரௌபதியை என் தொடையில் வந்து அமரு என கூறிய துரியோதனனை போரில் அவனின் தொடையை கிழித்து உயிரை எடுப்பேன். திரௌபதியின் துயிலை உரித்த துச்சாதனனின் தோளை பிளப்பேன். இது என் சபதம் என்றான். அர்ஜூனன் எழுந்து, இங்கு தர்மம் இன்றி நடந்து கொண்ட கர்ணனை போரில் கொல்வேன். இது கண்ணன் மீதும் திரௌபதி மீதும் காண்டீபன் என்னும் என் வில் மீதும் ஆணை என கூறி சபதம் செய்தான். நகுலன் கோபத்துடன் எழுந்து, நான் போரில் சகுனியின் குலம் அழியும் வகையில் அவனின் மகன் உலூகனை கொல்வேன் என்றான். அடுத்து சகாதேவன் கோபத்துடன் எழுந்து, நான் போரில் சகுனியை கொல்வேன் என உறுதி கொண்டான்.
பாண்டவர்களின் இந்த சபதத்தை கேட்டு திருதிராஷ்டிரன் நடுநடுங்கி போனான். திரௌபதியை பார்த்து, மகளே, என் பிள்ளைகள் உங்களுக்கு செய்யக்கூடாத தீச்செயல்களை செய்து விட்டார்கள். நீ அவர்களை மன்னித்து விடு. நீங்கள் தோற்றவற்றை உங்களுக்கே திருப்பிக் கொடுத்து விடுகிறேன். நீங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொண்டு இந்திரபிரஸ்தம் செல்லுங்கள் என்றார். துரியோதனன் தந்தையின் முடிவைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தான். பாண்டவர்கள் திரும்பிச் சென்றால் நிச்சயம் என்னை கொல்ல திரும்பி வருவார்கள் என யோசித்தான். திரௌபதி பாண்டவர்கள் அன்புக்கு மட்டுமே அடிமை என கூறி புறப்பட முற்பட்டாள். அப்பொழுது துரியோதனன், தருமனே, நீ இழந்தவற்றை மீட்டுக்கொள்ள உனக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் தருகிறேன். நீ இழந்த உன் தம்பிகளையும் திரௌபதியையும் மீட்டுக் கொள்ளலாம். அவ்வாறு மீட்டு விட்டால் நீ பன்னிரண்டு ஆண்டுகாலம் வனவாசம் செல்ல வேண்டும். அதிலும் ஒரு வருடம் நீங்கள் யார் கண்ணிலும் படாமல் அஞ்ஞான வாசம் செய்ய வேண்டும். ஆக மொத்தம் நீங்கள் பதிமூன்று வருடம் வனவாசம் செல்ல வேண்டும். அவ்வாறு நீ மறுபடியும் தோற்று விட்டால் நீங்கள் அனைவரும் என் அடிமை என கூறினான். திரௌபதி இதிலிருந்து பின்வாங்க விரும்பவில்லை. யுதிஷ்டிரனை பார்த்து, தர்மரே, தாங்கள் கலந்து கொண்டு எங்களை மீட்டு வாருங்கள். கண்ணன் உங்களுக்கு துணையாக இருப்பார். கோவிந்தனை மனதார நினைத்து கொள்ளுங்கள் என்றாள். அதன் பிறகு யுதிஷ்டிரன் துரியோதனனிடம் தான் மறுபடியும் விளையாட சம்மதித்தான். இதை கேட்ட துரியோதனன், இவர்கள் நிச்சயம் தோற்று என் அடிமைகள் ஆகப் போகின்றார்கள் என நினைத்து கொண்டான். சகுனி தாயத்தை உருட்டினான். யுதிஷ்டிரன் தாயத்தை உருட்டும் முன் கண்ணனனை மனதார நினைத்து தாயத்தை உருட்டினான். யுதிஷ்டிரன் வென்றான். துரியோதனனை பார்த்து, நான் வென்றுவிட்டேன், இனி நாங்கள் யாரும் உனக்கு அடிமை இல்லை என கூறினான். இருந்தாலும் பாண்டவர்கள் பதிமூன்று ஆண்டு வனவாசம் செல்வதை நினைத்து மகிழ்ந்தான் துரியோதனன். அதன் பிறகு பாண்டவர்கள் அனைவரிடத்திலும் விடை பெற்று திரௌபதியுடன் வனம் செல்ல புறப்பட்டனர். பாண்டவர்களுக்கு கிடைத்த அட்சய பாத்திரம். பாண்டவர்கள் வனவாசம் சென்றனர். இவர்கள் சென்ற வனத்தில் பல முனிவர்கள் இருந்தனர். பாண்டவர்கள் முனிவர்களை சந்தித்து அவர்களின் ஆசிகளை பெற்றனர். தவுமியர் என்ற முனிவர் யுதிஷ்டிரரை அழைத்து அவருக்கு ஆதித்த மந்திரத்தை உபதேசம் செய்தார். தருமரே, கழுத்தளவு நீரில் நின்ற இம்மந்திரத்தை பக்தியுடன் ஜெபித்து வா, சூரியனுடைய அனுக்கிரகம் கிட்டும் என்றார். தருமரும் அவ்வாறே கழுத்தளவு நீரில் நின்று சூரியனை குறித்து பக்தியுடன் ஜெபம் செய்தார். சூரியன் அவர் ஜெபத்தால் மகிழ்ந்து அவர் முன்பு தோன்றி ஒரு பாத்திரத்தை அளித்தான். யுதிஷ்டிரா, இதை பெற்றுக்கொள். இது ஓர் அட்சய பாத்திரம். எல்லோருக்கும் வேண்டிய அளவு உணவு தரும். பதினான்காம் ஆண்டில் நீங்கள் உங்கள் அரசை திரும்ப அடைவீர்கள் என்று அனுக்கிரகித்து மறைந்தார்.
தருமர் அந்த பாத்திரத்தை எடுத்து வந்து திரௌபதியிடம் கொடுத்தார். பக்தியோடு அதை பெற்றுக்கொண்ட திரௌபதி அதில் நால்வகை உணவுகளை எடுத்து அனைவருக்கும் பரிமாறினாள். எடுக்க எடுக்க குறையாது பாத்திரத்தில் உணவு நிறைந்திருந்தது. முடிவில் யுதிஷ்டிரர் உணவு அருந்திய பின் திரௌபதி உணவு சாப்பிட்டாள். அவள் சாப்பிட்டதும் அந்த பாத்திரம் வற்றிவிட்டது. அதுமுதல் பாண்டவர்கள் சூரியனால் அளிக்கப்பட்ட அட்சய பாத்திரத்தை கொண்டு நாள்தோறும் அனைவருக்கும் உணவு அளித்து தாங்களும் சாப்பிட்டு வந்தனர். இவ்வாறு பாண்டவர்கள் வனத்தில் நாட்களை கழித்தனர். பாண்டவர்கள் வனம் சென்றபின் திருதிராஷ்டிரனின் மனம் குற்ற உணர்வினால் வாடியது. விதுரரை அழைத்து, விதுரரே, இப்பொழுது அஸ்தினாபுரத்தின் மக்களின் மனநிலை எவ்வாறு இருக்கிறது என கேட்டார். விதுரர், அரசே, மக்கள் அனைவரும் துன்பத்தினால் வருந்திக் கொண்டு இருக்கின்றனர். பாண்டவர்களை அரண்மனைக்கு அழைத்துக் கொள்ளலாம். இல்லையேல் பாரதப்போர் நிச்சயம் நிகழும். அதில் துரியோதனன் முதலானோர் அழிந்து போவர் என கூறினார். இதை கேட்டு கோபம் கொண்ட திருதிராஷ்டிரன், உனக்கு பாண்டவர்கள் மேல் அன்பு இருந்தால் நீயும் அவர்களுடன் வனத்திற்கு சென்றுவிடு. இங்கு இருக்க வேண்டாம் என்றான். அதன் பிறகு விதுரர் அங்கிருந்து பாண்டவர்களை தேடி வனம் சென்றார். விதுரர் வனம் சென்றதை அறிந்த பீஷ்மர் மிகவும் கோபம் கொண்டார். திருதிராஷ்டிரனிடம், திருராஷ்டிரா, உன் மதி என்ன மங்கிவிட்டதா? நீ விதுரரை வனத்திற்கு அனுப்பி மிகவும் தவறு செய்துவிட்டாய். நீ விதுரரை வனத்திற்கு அனுப்பவில்லை, அஸ்தினாபுரத்தின் அறத்தையே அனுப்பிவிட்டாய் என கோபம் கொண்டார். பீஷ்மரின் கோபத்தைக் கண்டு பயந்த திருதிராஷ்டிரன் விதுரரை திரும்பவும் அரண்மனைக்கு வர அழைப்பு விடுத்தார். விதுரரும் அரண்மனை திரும்பினார். விதுரர் அரண்மனை திரும்பியதை அறிந்த துரியோதனன் சமாதானம் பேச முயற்சி மேற்கொள்கிறாரோ என சந்தேகித்தான். உடனே திருதிராஷ்டிரனிடம் சென்று, தந்தையே, பாண்டவர்கள் திரும்பி வந்தால் நான் என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என கூறினான். துரியோதனன் சென்ற பிறகு வியாசர் திருதிராஷ்டிரன் முன் தோன்றினார். திருதிராஷ்டிரா, நீ உன் புதல்வனின் தீஞ்செயல்களை தடுத்து நிறுத்தாவிட்டால் மிகப்பெரிய அழிவை சந்திக்கக்கூடும் என எச்சரித்துவிட்டு மறைந்தார். பாண்டவர்கள் வனத்தில் மைத்ரேய மாமுனிவரை சந்தித்தனர். முனிவர் பாண்டவர்களுக்கு சூதாட்டத்தால் ஏற்பட்ட நிலையை உணர்ந்தார். அரண்மனையில் பீஷ்மர், விதுரர், துரோணர், கிருபர் இருந்தும் இத்தகைய கொடுமை நடந்ததை எண்ணி வியப்படைந்தார். பாண்டவர்களுக்காக மிகவும் மனம் வருந்தினார். அதன்பின் மைத்ரேய முனிவர் அஸ்தினாபுரத்தின் அரண்மனையை நோக்கிச் சென்றார். அரண்மனையில் திருதிராஷ்டிரன் முனிவரை சகல மரியாதையுடன் வரவேற்றான். முனிவர், நான் வனத்தில் இருந்து திரும்பி வரும்பொழுது பாண்டவர்களை சந்தித்தேன். அவர்களுக்கு சூதால் ஏற்பட்ட கொடுமையை உணர்ந்தேன். அரண்மனையில் பீஷ்மர், விதுரர், துரோணர், கிருபர் இருந்தும் இத்தகைய கொடுஞ்செயல் நடைபெறலாமா?
துரியோதனனை பார்த்து, துரியோதனா, நீ பாண்டவர்களிடம் பகைமையை வளர்த்து கொள்ளாதே. அவர்கள் தர்மத்தின்படி நடப்பவர்கள், மிகவும் பலம் பொருந்தியவர்கள். உன் கோபத்தினால் நீ அழிந்துவிடாதே என எச்சரித்தார். துரியோதனன் முனிவர் கூறும் எந்த சொற்களையும் தன் செவிகளில் வாங்கிக் கொள்ளவில்லை. பூமியை தேய்த்து கொண்டு கேட்க விருப்பம் அற்றவனாய் அமர்ந்திருந்தான். துரியோதனின் இச்செயல்களைக் கண்டு கோபம் கொண்டார் முனிவர். துரியோதனா, நீ பாண்டவர்களிடம் சமாதானம் கொள்ளவில்லையென்றால் நிச்சயம்
பீமனால் நீ மாழ்வாய் என சபித்தார். பீமன் எவ்வாறு கிர்மீரனை வதம் செய்தானோ அவ்வாறே உன்னையும் வதம் செய்வான் என்றார். இச்சாபத்தை கேட்ட திருதிராஷ்டிரன் முனிவரை சமாதானப்படுத்த முயன்றான். ஆனால் முனிவர், துரியோதனன் பாண்டவர்களிடம் சமாதானம் கொள்ளவில்லை என்றால் நிச்சயம் இவன் பீமனால் மாழ்வான் என கூறினார். பிறகு திருதிராஷ்டிரன் கிர்மீரனை வதத்தை எனக்கு தாங்கள் கூறுங்கள் என கேட்டார். முனிவர், கிர்மீரனின் வதத்தை விதுரர் உங்களுக்கு கூறுவார் என கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார்.
கிர்மீரனை வதம் செய்யும் பீமன். விதுரர் கிர்மீரனின் வதத்தை கூற ஆரம்பித்தார். பாண்டவர்கள் காமியகவனத்தை நோக்கி பயணத்தை மேற்கொண்டனர். அப்பொழுது ஒரு ராட்சசன் அவர்களை வழிமறித்தான். அவனின் பெயர் தான் கிர்மீரன். யுதிஷ்டிரன் கிர்மீரனை பார்த்து, நீ யார்? எதற்காக எங்களை வழிமறித்தாய் என கேட்டான். கிர்மீரன், நான் பகாசூரனின் சகோதரன். என் பெயர் கிர்மீரன். என் அண்ணனை வதம் செய்த பீமனை பழிவாங்கவே இங்கு வந்துள்ளேன். எங்கே அந்த பீமசேனன்? அவனை நான் பழிவாங்க வேண்டும் என்றான். யுதிஷ்டிரன், நாங்கள் பாண்டுவின் மைந்தர்கள். என் பெயர் யுதிஷ்டிரன். இவன் பலசாலியான பீமசேனன். இவன் காண்டீபம் தாங்கிய அர்ஜுனன். இவர்கள் இருவரும் நகுலன், சகாதேவன். இவள் என் மனைவி திரௌபதி என்றான். இதை கேட்ட பின் கிர்மீரன் பயங்கரமாக சிரித்தான். நான் பீமனை தேடும் முன்னே அவன் என் கண்முன் நிற்கிறான். பீமனை கொன்று அவனின் இரத்தத்தை நான் குடிக்க வேண்டும் என்றான். இதை கேட்டு பீமன் பலமாக சிரித்தான். நீ என்னை கொன்று என் இரத்தத்தை குடிக்கப் போகிறாயா என கூறிவிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய மரத்தை பிடுங்கி கிர்மீரனின் தலையில் எறிந்தான். ஆனால் கிர்மீரன் எதுவும் நடக்காதது போல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். அதன் பிறகு தன் பக்கத்தில் இருந்த ஒவ்வொரு மரங்களையும் பிடுங்கி எறிந்தான். கிர்மீரன் அவற்றை சிறிதும் பொருட்படுத்தாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். அதன் பிறகு பாறைகளை கிர்மீரனின் மேல் எடுத்து வீசினான். கிர்மீரனும் பாறைகளை பீமன் மேல் வீசினான். பீமன் அவற்றை சிறிதும் பொருட்படுத்தவில்லை. கிர்மீரனை அடித்து தரையில் தள்ளினான். தரையோடு தரையாக தேய்த்து இழுத்தான். அதன் பிறகு பீமன் கிர்மீரனின் மேல் அமர்ந்து அவனது முழங்காலின் மூட்டை கழுத்தில் வைத்து அழுத்தினான்.
முழங்கால் உடைந்தது. அவனின் கண்கள் வெளியே பிதுங்கி வந்தது. பீமன், உனது சகோதரனை எவ்வாறு கொன்றேன் என்பதை நீயே யமலோகத்திற்கு சென்று தெரிந்து கொள் என கூறி அவனது கழுத்தை நெரித்தான். வலியை பொறுக்க முடியாத கிர்மீரன் அவ்விடத்திலேயே மாண்டான் என விதுரர் கூறி முடித்தார். இதைக் கேட்டு திருதிராஷ்டிரனும் துரியோதனனும் நடுநடுங்கி போயினர். ஆனால் சகுனி துரியோதனனிடம், துரியோதனா, நீ இதை கேட்டு பயம் கொள்ளத் தேவையில்லை. அவர்கள் உன்னை பயமுறுத்தி பார்க்கிறார்கள். நீ திடமாக இருக்க வேண்டும் என கூறினான். துரியோதனனுக்கு சகுனியின் பேச்சு ஆறுதலாக இருந்தது. காமியக வனத்தில் கிர்மீரனை வதம் செய்த பிறகு பாண்டவர்கள் அவ்வனத்திலேயே குடில் அமைத்து வசிக்கத் தொடங்கினர். அங்கிருந்த முனிவர்களும் எவ்வித இடையூறும் இன்றி தவத்தை மேற்கொண்டனர். ஒரு நாள் திரௌபதி மரத்தடியில் ஆழ்ந்த சிந்தனையில் சோகமாக இருந்தாள். இதை கண்ட பாண்டவர்கள் அவளிடம் சென்று, திரௌபதி, தனியாக அமர்ந்து என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய் என கேட்டனர். திரௌபதி, நமக்கு நடந்த இந்த கொடுமையில் நாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை மறந்துவிட்டோம். ஒரு வேளை சூதாட்டத்திற்கு துரியோதனன் சகுனி அழைத்த போது நாம் கிருஷ்ணரை அழைத்திருந்தால் இன்று நமக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. நாம் அன்று கிருஷ்ணரை மறந்ததால் இன்று துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம் என கூறினாள். இவ்வாறு இவர்கள் பேசிக் கொண்டிருக்கையில் ஸ்ரீ கிருஷ்ணர் ரதத்தில் பாண்டவர்களை நோக்கி வந்தார். கிருஷ்ணர் பாண்டவர்களிடம், உங்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களை நான் அறிவேன். உங்களால் என்னையும் என்னால் உங்களையும் நினைக்க முடியாத சூழ்நிலையில் விதி நிறுத்திவிட்டது. ஆம், என்னால் உங்களை நினைக்க முடியாததற்கு காரணம் சால்மன். சால்மன் என்ற பெயரை கேட்டவுடன் பாண்டவர்கள் சிறிது அதிர்ச்சி அடைந்தனர். ஏனென்றால் ராஜசூயாகத்தில் கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை செய்யக்கூடாது என தடுத்த சிசுபாலனின் சகோதரன் தான் சால்மன். தன் சகோதரன் கிருஷ்ணரால் வதம் செய்யப்பட்டதை அறிந்த சால்மன் கிருஷ்ணரை பழிவாங்க துவாரகைக்கு படையெடுத்து வந்தான். ஆனால் அச்சமயம் கிருஷ்ணர் ஆனர்த்தம் என்னும் இடத்தில் இருந்தார். கிருஷ்ணரை தேடி வந்த அவர்கள் கிருஷ்ணர் இல்லாததை அறிந்து மிகவும் கோபங்கொண்டு துவாரகையை நாசம் செய்தனர். இதனால் கிருஷ்ணரின் புதல்வர்களான சாம்பன், பிரத்யும்னன் இருவரும் சால்வனுடன் போர் புரிய தயாராயினர். சாம்பன், பிரத்யும்னன் இருவருமே சிறு பாலகர்கள். ஆனால் சால்மனை துணிவுடன் எதிர்த்து போரிட்டனர். சால்மன் பாலகர்கள் என்று சிறிதும் கூட பார்க்காமல் அவர்களை இடைவிடாது துன்புறுத்தினான். இச்செய்தியை அறிந்த கிருஷ்ணர்
ஆனர்த்தம் என்னும் இடத்திலிருந்து விரைந்து துவாரகைக்கு வந்தார். கிருஷ்ணருக்கும் சால்மனுக்கும் போர் நடைபெற்றது. சால்மன் தன் மாயஜால வித்தையை கிருஷ்ணரிடம் காண்பித்தான். சால்மனின் மாயஜாலத்தை அறிந்த கிருஷ்ணர் சக்கராயுதத்தை சால்மன் மீது ஏவினார். சக்கராயுதத்தை கண்டு பயந்த சால்மன் பயந்து ஓடினான். சக்கராயுதம் சால்மனை விடாமல் துரத்தி அவன் தலையை உடலிலிருந்து பிரித்துவிட்டு கிருஷ்ணரிடம் சரணடைந்தது. இதைக் கண்டு துவாரகை மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். கிருஷ்ணர் சால்மனுடன் ஏற்பட்ட யுத்தத்தை கூறி முடித்தார். இந்த நிலையில் நீங்கள் துரியோதனனிடம் சூதாட்டத்தில் தோல்வி அடைந்து உள்ளீர்கள். விதி நம்மை நினைக்க விடாமல் செய்துவிட்டது என கூறினார்.
பாண்டவர்களை சந்திக்கும் வியாசர். கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு ஆறுதல் கூறிவிட்டு சென்றார். வனவாசத்தில் பாண்டவர்களுக்கு ஓர் நிபந்தனை இருந்தது. அவர்கள் தங்கியிருக்கும் வனத்தில் மக்கள் யாரும் அவர்களை சந்திக்க கூடாது என்பது தான். பாண்டவர்கள் இதை மனதில் கொண்டு துவைத வனத்தை தேர்ந்தெடுத்து அங்கு சென்றனர். பாண்டவர்கள் துவைத வனத்திற்கு சென்று அங்கு நாட்களை கழித்தனர். ஒரு முறை மார்க்கண்டேய மகரிஷி பாண்டவர்களை காண அங்கு வந்தார். மார்க்கண்டேய மகரிஷி தலைசிறந்தவர். மரணத்தை வென்று யுகங்கள் கடந்து வாழ்ந்து வருபவர். மார்க்கண்டேய மகரிஷி பற்றி மிருகண்டு முனிவர் மருத்துவவதியை திருமணம் செய்தார். நீண்ட காலமாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. சிவபெருமானை மனமுருகி தொழ அழகான ஆண்குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு மார்க்கண்டேயர் என பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். மிருகண்ட முனிவரும் மருத்துவவதியும் ஜோதிடம் பார்க்கப்பட்டபோது பதினாறு வயதில் அவன் இறந்துவிடுவான் என்று கூறப்பட்டது. பெற்றோர் அழுதனர், புலம்பினர். விதியை வெல்ல முடியாது என்று மனம் சாந்தியடைந்தாலும் பதினாறு வயதில் மார்க்கண்டேயர் இறந்துவிடுவார் என நினைத்து வேதனைப்பட்டனர். மார்க்கண்டேயர் வளர்ந்தார். அவர் நாட்டமெல்லாம் சிவபூஜையில் தான் இருந்தது. சிவபெருமானிடம் மார்க்கண்டேயர் பூரணமாக சரணாகதி அடைந்தார். பதினாறு வயது வந்தடைந்து மார்க்கண்டேயர் சிவபூஜையில் தன்னை மறந்து உட்கார்ந்து இருந்தார். தனது தவத்தின் வலிமையால் யமனை பார்க்க முடிந்தது. உடனே அப்படியே சிவலிங்கத்தை கட்டியணைத்து கொண்டார். யமனும் தன் பாசக்கயிற்றை வீசினான். அது சிவலிங்கத்தின் மீதும் சேர்ந்து விழுந்தது. கயிற்றை பலமாக இழுத்தான். ஆனால் யமனால் இழுக்க முடியவில்லை. தன்மீது பாசக்கயிற்றை வீசி இழுத்த யமனைக் கண்டு கோபம் கொண்டார் சிவபெருமான். சட்டென்று லிங்கத்திலிருந்து பிளந்து வெளியே வந்தார். கோபத்தில் கர்ஜித்தவர் யமனை எட்டி உதைத்தார். அதன் பின்னரும் கோபம் தணியாமல் தன் கையில் இருந்த சூலாயுதத்தினால் காலனைச் சம்ஹரம் செய்தார். அதன் பிறகு மார்க்கண்டேயனை அன்புடன் தடவி என்றும் பதினாறாக இருக்க கடவாய் என்று சிரஞ்சீவி பட்டம் அளித்தார். யமன் இறந்ததால் உயிர்கள் பல்கி பெருகின. பூமாதேவியால் பூமியின் பாரத்தை தாங்க முடியவில்லை. யமனுக்கு உயிர் பிச்சை அளியுங்கள் என்று அவள் இறைவனிடம் வேண்டினாள். சிவபெருமானும் யமனுக்கு உயிரை திருப்பி அளித்தார். இத்தகைய மகரிஷி வருகை தந்தது பாண்டவர்களுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் தந்தது. மரவுரி அணிந்திருந்த பாண்டவர்களை கண்ட மகரிஷி புன்னகைத்தார்.
இதை பார்த்த பீமன் கோபம் கொண்டான். மகரிஷியிடம், மகரிஷி, எங்களை பார்த்து தங்களால் எவ்வாறு சிரிக்க முடிகின்றது? எங்களின் நிலையைக் கண்டு தாங்கள் ஏளனம் செய்கின்றீர்களா எனக் கேட்டான். மகரிஷி, பீமா, என் சிரிப்பின் அர்த்தத்தை நீ புரிந்து கொள்ளவில்லை. முன்பு இராமர், சீதை, இலட்சுமணனை மரவுரி அணிந்து வனத்தில் கண்டேன். அதேபோல் இன்று உங்களையும் கண்டேன். தர்மநெறியில் நிற்பவர்களுக்கு ஏற்படும் சோதனையை நினைத்து புன்னகைத்தேன் என்றார். பாண்டவர்கள், மகரிஷியே, தாங்கள் எங்களை ஸ்ரீ இராமருடன் ஒப்பிட்டு பேசியது எங்களுக்கு பெருமை அளிக்கிறது என கூறினர். அதன் பிறகு மார்க்கண்டேய மகரிஷி பாண்டவர்களுக்கு தர்மநெறிகளை உபதேசித்துவிட்டுச் சென்றார். ஒரு சமயம் பாண்டவர்களுக்கிடையே ஒரு விவாதம் நடந்து கொண்டிருந்தது. பீமன், நாம் எவ்வளவு நாட்களுக்கு தான் பகைவரின் சொற்களுக்கு அடிமைப்பட்டு இப்படியே இருப்பது? நம் பகைவர்களை எதிர்த்து நாம் போரிட வேண்டாமா எனக் கூறினான். பீமனின் யோசனை அனைவருக்கும் சரி எனப்பட்டது. ஆனால் யுதிஷ்டிரன், நம் வனவாசத்தின் பதிமூன்று ஆண்டுகள் முடியாமல் மேற்கொண்டு எந்த செயலையும் செய்ய முடியாது என தீர்க்கமாக கூறினான். அப்பொழுது வியாசர் முனிவர் அவர்கள் முன் தோன்றினார். பாண்டவர்களின் நோக்கத்தை அறிந்த வியாச முனிவர், பாண்டவர்களே, உங்களிடம் வீரமும் திறமையும் இருக்கின்றது. கௌரவர்களால் நீங்கள் இந்த நிலைமைக்கு உள்ளாகி இருக்கின்றீர்கள். ஆனால் மக்களின் மனதில் நீங்கள் நற்பெயருடன் விளங்குகிறீர்கள். துரியோதனன் அரியணையில் வீற்றிருந்தாலும் அவனை மக்கள் தூற்றத்தான் செய்கிறார்கள். அஸ்தினாபுரத்தில் பீஷ்மர், துரோணர், கிருபர் முதலானோர் இருக்கின்றனர். அவர்களை யுத்தத்தில் வெல்லுதல் எளிதான விஷயமல்ல. அவர்களை வெல்ல நீங்கள் இன்னும் விவேகத்துடன் செயல்பட வேண்டும் என்றார். அர்ஜுனன், வியாச முனிவரே, எங்களின் நோக்கம் யுத்தம் அல்ல, துரியோதனனை வெல்வது தான். யுத்தத்தால் மட்டுமே அவர்களை வெல்ல முடியும் என்பது எங்களின் கருத்தாகும் என்றான். வியாசர், நான் ஞானத்தால் யுத்தம் நிகழும் என்பதை உணர்ந்தேன். யுத்தத்தில் வீரம் மட்டும் தான் பேச வேண்டும். யுத்த களத்தில் பாசத்திற்கோ உணர்ச்சிகளுக்கோ இடம் தரக்கூடாது. அதனால் வனவாச காலத்தை உங்களை வலிமைப்படுத்த மாற்றிக்கொள்ளுங்கள். புலன்களை அடக்கி ஆள்பவனாலேயே புவனங்களையும் அடக்கியாள முடியும். நான் இந்த வேளையில் புலன்களை அடக்க பயன்படும் மந்திரத்தை தர்மனுக்கு குருவாக இருந்து உபதேசிக்கிறேன். தர்மனுக்கு பிரதிஸ்மிருதி என்னும் மந்திரத்தை உபதேசித்தார். அதன் பிறகு வியாசர் அவர்களிடம் இருந்து விடைபெற்று சென்றார். மந்திரத்தை உபதேசித்த பிறகு தர்மன் புத்துணர்ச்சி பெற்றது போல் அர்ஜுனனை பார்த்தான். அர்ஜுனன் வில்வித்தையில் கற்றுத் தேர்ந்தவன். அர்ஜுனனுக்கு அஸ்திரங்கள் வசப்படுவது தான் சரியானது. அதனால் வியாசர் உபதேசித்த மந்திரத்தை அர்ஜுனனுக்கு உபதேசிக்க நினைக்கிறேன். பீமன் பலத்தில் சிறந்தவன். அதனால் பீமா உனக்கு அஸ்திரங்கள் தேவைப்படாது. நகுலன், சகாதேவன் இருவருக்கும் அஸ்திரங்கள் தேவைப்படாது. அதனால் இந்த மந்திரத்தை அர்ஜுனனுக்கு உபதேசிப்பது தான் சிறந்தது என கூறிவிட்டு அர்ஜுனனுக்கு அம்மந்திரத்தை உபதேசித்தார்.
யுதிஷ்டிரன், அர்ஜூனா, நீ இமயம் சென்று தவம் இருந்து இம்மந்திரத்தை உச்சரித்தால் சிவபெருமானும் தேவேந்தர்களும் உனக்கு அஸ்திரங்களை வழங்குவார்கள். சிவபெருமான் உனக்கு பாசுபதாஸ்திரத்தை அருள்வார் என கூறினான். அதன் பிறகு அர்ஜூனன் அவர்களிடம் இருந்து விடைபெற்று இமயமலை நோக்கிச் சென்றான்.